ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, இன்று இந்த வாராகியை நாடி வந்திருக்கிறாய். எதற்காக? உன்னுடைய பணப்பிரச்சனை தீர வேண்டும் என்பதற்காக. உனக்கு நெருக்கடி கொடுக்கிறார்கள். பணத்தால் மிகவும் நெருக்கடியில் இருக்கிறாய். ஒருவரிடம் வாங்கிவிட்டு திருப்பி தர முடியாமல் தவிக்கிறாய். என்றுமே கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் இருக்கிறாய். நிச்சயமாக அந்த ஒரு நிலையை உனக்கு வாராகி தந்துவிட மாட்டாள். நீ கவலைப்படாதே. நீ எப்பயுமே யாரிடம் எதை வாங்கினாலும் திரும்ப கரெக்டாக கொடுக்கக்கூடியவள். அப்படி இருக்கும் பட்சத்தில் இன்று நீ மிகவும் சூழ்நிலை கைதி என்பார்கள், அப்படி தவித்து கொண்டிருக்கிறாய். நிச்சயமாக அதற்கு உன்னை ஆளாக்க மாட்டாள் இந்த வாராகி. உன்னை காப்பாற்றுவதற்காகவே இந்த வாராகி இருக்கிறாள். பிறகு ஏன் கவலைப்படுகிறாய்? நீ கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவாய். கவலைப்படாதே. நிச்சயமாக நீ நினைக்கும் நேரத்தில், நினைக்கும் தருணத்தில் உனக்கான பணமும் பொருளாதார வசதியும் கிடைக்கும். அதனால் உன்னுடைய பேரும் புகழும் உயரும். நிச்சயம் நீ கொடுத்த வாக்கை காப்பாற்றுவாய். யாரிடமிருந்தும் எதை வாங்கினாலும் அதிலிருந்து உனக்கு ஆசையே வராது. அவர்களிடம் இதை தந்துவிட வேண்டும் என்று தான் நினைக்கும். இப்பொழுது ஒரு சூழ்நிலையில் நீ மாட்டிக்கொண்டு தவித்து கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே, அதிலிருந்தும் நீ மீண்டு வருவாய். யாருடைய உதவியும் உனக்கு தேவையில்லை. உன்னுடைய சுய புத்தியானது மிகவும் தெளிவாகவும் அறிவும் நிதானமாகவும் எடுக்கக்கூடிய முடிவை தான் நீ எப்பொழுதும் எடுப்பாய். நான் இந்த வாராகி ஒவ்வொன்றையும் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு அசைவையும் உன்னை நான் மிக நேரான பார்வையாக உன்னை ஆழ்ந்து பார்த்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது நீ எந்த தவறும் செய்யாதவள், இதுவரை செய்யாதவள், இனிமேலா செய்துவிடப் போகிறாய்? அப்படி இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக மிகவும் நல்ல விஷயம்தான் உனக்கு நடக்கும். நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீ கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற பிறகு உனக்கு நல்லதுதான் நடக்கும். ஏனென்றால் யாரையும் நீ ஏமாற்ற நினைக்கவில்லை. அவர்களிடமிருந்து வாங்கியதை திரும்பி தர வேண்டும் என்றுதான் உன் எண்ணம் முழுதும் சொல்லிக் கொண்டிருக்கிறது. உன்னால் ஆழ்ந்த தூக்கம் கூட தூங்க முடியவில்லை. ஏனென்றால் இந்த நேரத்தில் இதை தருகிறேன் என்று சொல்லிவிட்டாய். ஆனால் அதை தருவதற்கு தாமதமாகிறது. எப்படி நம் பேரை காப்பாற்றப் போகிறோம், கொடுத்த வாக்கை காப்பாற்றப் போகிறோம் என்று நினைக்கிறாய். ஏனென்றால் உனக்கு அவர்கள் உன்மேல் உள்ள நம்பிக்கையிலும் உன்னுடைய வாக்கின் மேல் உள்ள நம்பிக்கையிலும் உனக்கு உதவி செய்திருக்கிறார்கள். அந்த நம்பிக்கை வீண் போய்விடுமோ என்று மிகவும் கவலைப்படுகிறாய். ஏனென்றால் ஏளனமாக யாரும் பார்த்துவிடக்கூடாது என்பதில் நீ மிகவும் ஜாக்கிரதையாக இருப்பவள். அப்படி இருக்கும் பொழுது இப்படி ஒரு சம்பவம் நடந்தால் உனக்கு கவலையாக தான் இருக்கும். நீ இப்பொழுதும் கவலைப்பட வேண்டாம். உன் வாக்குறுதி நிச்சயமாக நிறைவேறும். நீ நினைத்த நேரத்தில் உனக்கு தேவையான பணமும் வந்து சேரும். நீ கவலைப்படும்படி எதுவுமே பெரிதாக நடந்து விடாது. நிச்சயம் நான் சொல்கிறேன், நீ அமைதியாக இரு. ஆனால் ஒரு பதட்டம் இருக்கத்தான் செய்யும். நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனாலும் உனக்கு இது தவறாக முடியாது. நல்ல முறையில்தான் நடக்கும். நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உனக்கு நான் என்ன செய்ய போகிறேன் என்று தெரியாது. அந்த நேரத்தில் உனக்கு கை கொடுத்து விடுவேன். நீ பார், நிச்சயமாக அது நடக்கும். நான் நீ நினைப்பதை விட மிக விரைவாகவே வந்து உன்னை காப்பாற்றுவேன். எங்கே தாமதம் ஆகிவிடுமோ என்று நீ நினைத்தாலும் நிச்சயம் அது மாதிரி ஆகாது. உன்னை ஓடோடி வந்து காப்பேன். நீ அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் விடுபடுவாய். அப்பொழுது நீயே பார், உனக்கு இந்த வாராகி எவ்வளவு உதவி செய்வாள் என்று நீயே நன்றி சொல்லிக் கொண்டிருப்பாய் மனதளவில். அப்படி இருக்கும் பொழுது உன் வாழ்க்கை சிறப்பாக அமைய இந்த வாராகி நிச்சயமாக நல்ல விதத்தில் உதவி செய்வேன். கவலையே வேண்டாம். கவலைப்படும்படி ஒன்றும் நடந்துவிடாது. நீ கவலையே படாதே. உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாக இருக்கும். யார் எது சொன்னால் என்ன, கூட்டத்தில் வைத்து உன்னை ஏளனம் செய்தால் என்ன, நீ அமைதியாக இரு. தக்க தருணத்தில் உனக்கானதை எடுத்து வந்து இந்த வாராகி தருவேன். நீ கவலைப்படவே வேண்டிய அவசியமே இல்லை. உன்னுடைய எண்ணம் சுத்தமானதாக இருக்கும் பொழுது இறைவன் நிச்சயமாக உனக்கு தர வேண்டிய அனைத்தையும் தந்து விடுவான். நீ கவலைப்படாதே. மிகவும் சந்தோஷமாக இரு. யதார்த்தமாக இரு. உன்னுடைய யதார்த்தத்தை பார்த்து மற்றவர்கள் எப்படி இவள் சமாளிப்பாள் என்று நினைப்பார்கள். ஆனால் உனக்கு தான் தெரியும், தக்க தருணத்தில் வாராகி நமது பிரச்சனைகளிலிருந்து விடுபட செய்வாள் என்று. அதனால் அதை நீ மனதில் நினைத்துக்கொள். உன் வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக இருக்கும். உனக்கான அனைத்தையும் தக்க தருணத்தில் கொடுத்து இந்த வாராகி காப்பாற்றுவேன். கவலையே பட வேண்டிய அவசியமில்லை. நிச்சயமாக நீ நன்றாக இருப்பாய். உன்னுடைய பணம் உனக்கு வந்து சேர வேண்டிய நேரத்தில் வந்து சேர்ந்துவிடும். யாரோ ஒருவருக்கு தெரியாமல் நீ செய்த உதவியால் தான் இப்பொழுது இந்த பிரச்சனையில் மாட்டிக்கொண்டாய். நீ கொடுத்த வாக்கையும் காப்பாற்ற முடியாமல் தவிக்கிறாய். பிறகு வந்து இந்த வாராகியிடம் கண் கலங்கி நிற்கும் பொழுது வாராகி சும்மா விடமாட்டேன். ஏனென்றால் நீ நிச்சயமான உண்மையானவள். யார் உண்மையானவளாக இருக்கிறாளோ அங்குதான் இந்த வாராகி இருப்பாள். உண்மைக்கு புறம்பாக இருக்கும் பொழுது அந்த இடத்தில் காற்றாக கூட வாராகி நிற்பது கிடையாது. எந்த சூழ்நிலையிலும் வாராகி அந்த நிழலுக்காக கூட ஒதுங்குவது கிடையாது. ஆனால் உண்மையாகவும் தன்னம்பிக்கையுடனும் தெய்வ பக்தியுடனும் இருக்கும் அந்த குழந்தைகளை என்றுமே வாராகி காப்பாற்றி நிற்கிறாள்.
கவசமாக நிற்கிறாள். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு நிற்காமல் இருப்பேனா? கவலையே படாதே. உன்னுடைய ஒரு விதத்தில் பார்க்க போனால் உன்னுடைய தோழியாகவும் உற்ற துணையாகவுமே நான் வந்து நின்று கொண்டிருப்பேன். நீ தனியாக நிற்கிறாய் என்று நினைத்து விடாதே. உன் அருகில் நான் வந்து நின்று கொண்டிருப்பேன். உன்னால் உணர முடியாட்டியும் என் சுவாசத்தை உன்னால் சுவாசிக்க முடியும். அதில் பலவித சுவாசனைகளையும் நீ உணர்ந்து கொண்டிருப்பாய். யார் இருக்கிறார்கள் என்று கூட உனக்கு சந்தேகம் வரும். அப்படியெல்லாம் உனக்கு நான் வந்து உறுத்து கொண்டிருப்பேன். உனக்கு அது தெரியும்படி உணர்த்தி கொண்டிருப்பேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாராகி உன்னை கைவிட மாட்டேன். எங்கு எவ்வளவு தூரத்தில், எந்த ஊரில், எந்த நாட்டில், எங்கே நின்றாலும் இந்த வாராகியின் பார்வை உன்மேல் இருக்கும். மிகவும் கவலைப்படாமல் சந்தோஷமாக இரு. உன் சந்தோஷம்தான் இந்த வாராகிக்கு முக்கியம். அந்த குழந்தைகளை சிரிக்க வைப்பதுதான் இந்த வாராகியின் வேலை. அதனால் நீ மிகவும் தெளிவான உன் மனதுடனும் உண்மையான எண்ணத்துடனும் நீ வாழ்ந்து கொண்டிரு. நடக்க வேண்டிய காரியங்கள் எல்லாம் அதது தானாகவே நடந்து கொண்டிருக்கும். இப்பொழுது உனக்கு ஏற்பட்டிருக்கும் இந்த பொருளாதார நெருக்கடியும் பணப்பிரச்சனையும் மிக விரைவிலேயே சரியாகும். நீ அனைத்தையும் வென்று விடுவாய். கவலையே படாதே. உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாக இருக்கும். உன்னை நினைத்து அவ்வளவு பெருமிதத்தோடு மற்றவர்கள் பார்ப்பார்கள். நீ ஏன் கவலைப்படுகிறாய்? உன் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. பத்திரமாக இருக்கு, அது போதும் இந்த வாராகிக்கு. உடல் இருந்தால் எதை வேணாலும் சாதித்து கொள்ளலாம். அதை இழந்துவிட்டால் எதையுமே சாதிக்க முடியாது. அதனால் நீ ஆரோக்கியமான உடம்புடன் மிக நன்றாக வாழ வேண்டும். அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கும் போது நிச்சயமாக இந்த தாயானவள் உன் அருகிலிருந்து காப்பாற்றுவேன். உண்மைக்கு என்றுமே துணை வருவேன். உற்ற துணையாக இருந்து காப்பேன். நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஜெய் வாராகி.